ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பார்சல் வீடியோ தாங்க. எப்பவும் போல் நமக்கு பார்சல் அனுப்பக்கூடிய திருப்பூர் சேர்ந்த செந்தில்குமார் அண்ணா தான் வந்து பார்சல் வந்து அனுப்பியிருக்காரு. நிறைய பார்சல் அனுப்பிட்டாருங்க. அவர்லாம் வந்து கணக்கே இல்லை, ஏகப்பட்ட பார்சல். அதாவது எனக்காக இருக்கட்டும், சோனுக்காக இருக்கட்டும், பெரிய பாப்பாவுக்காக இருக்கட்டும், சின்ன பாப்பாவுக்காக இருக்கட்டும், 4 பேர்த்துக்குமே எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து நிறைய பார்சல் வந்து இது வரைக்கும் அனுப்பியிருக்காரு. அதில் வந்து இந்த ஒரு வீடியோங்க. நேற்று வந்து இந்த பார்சல் வந்து நமக்கு வந்து அனுப்பியிருந்தார். என்னென்ன பொருள்லாம் வந்து அனுப்பியிருக்காரு அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பாருங்கள். நான் நிறைய முறை அவர்கிட்ட வந்து சொல்லிட்டேன், நான் இவ்வளோ பார்சல்லாம் வேணாங்க, ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவரோட ஃபோட்டோ பாருங்கள், சைடில் வந்து போட்டிருக்கேன். அவர் வந்து நார்மலாக நான் பார்க்குறதுக்காக அனுப்பின ஃபோட்டோ இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு யார் என்னன்னு சொல்லி காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ வந்து சைடில் வந்து சின்னதாக ஒரு கிளிப் ஒன்று ஆட் பண்ணி போட்டிருக்கேன். அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செந்தில்குமாருங்க. அந்த அண்ணா வந்து நம்ம கிட்ட டெய்லியுமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சேட் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிடிச்ச கடலை மிட்டாய் வந்து அனுப்பியிருக்காரு பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே போல் பார்சலில் வந்து என்னென்ன அனுப்பியிருக்காரு அப்படின்றத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அனுப்பின பார்சல் எல்லாமே ஸ்லாப் ஃபுல்லாக நிறையவே வச்சுருக்கேன். அதே போல் 20 ரூபா காயின் ஒன்று வந்து அனுப்பியிருந்தார் பாருங்கள். அது வந்து சோனுட்டு வந்து நான் தனியாக எடுத்து கொடுத்துட்டேன், இது செலவு பண்ணாமல் பீரோவில் வந்து தனியாக வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காயின் வந்து நிறையவே வந்து அனுப்பியிருக்காரு. எல்லாமே வந்து பீரோவில் வந்துட்டு தனியாக வந்து செலவு பண்ணாமல் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், பாப்பாவுக்காக இருக்கட்டும் எனக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து நிறையா வந்து எடுத்து அனுப்பியிருக்காரு. அவர் அனுப்பின கிஃப்ட்ஸ்லாம் வந்து 1 2 தான் சொல்லலாம், ஏன்னா நிறைய பொருள் வந்து அனுப்பிட்டார். இதுதான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இப்போ குழந்தைங்கள்லேருந்து எனக்கு வரைக்கும் எல்லாமே வந்து இது என்னென்ன தேவையோ எல்லாமே இது வரைக்கும் எடுத்து அனுப்பியிருக்காரு. ரொம்ப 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 நன்றி அண்ணா. ஓகேண்ணா, பாய்.